ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோம்னா சங்கரா மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். சங்கரா மீன் வந்து ஒரு கிலோவோ என்னன்னு தெரியல, சின்ன சின்ன மீன் தான், நல்லா சூப்பர் மீன் இது. நான் தான் கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு முழுசாக தான் வாங்கிட்டு வந்தேன். க்ளீன் பண்ணி எல்லாம் வச்சாச்சு. இன்றைக்கி வந்து நான் தான் வீட்டில் வந்து குழம்பு வைக்க போகிறேன், மீன் குழம்பு. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். எப்போதும் வழக்கம் போல் தான் செய்கிறது. சரி, வித்தியாசம் நான் எனக்கு இது எங்கள் ஊர் எங்கள் கிச்சனில் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் வீடியோ போடுறேன். மீன் குழம்பு வச்சு வீடியோ போடுறேன், அதனால தான் வீடியோ எடுத்தேன். கட் தேவையான பொருள்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செஞ்சோன்னு பார்த்துடலாம். மீன் குழம்பு வைக்கிற குண்டான் தான் அது. எங்கள் ஊர் இது வந்து அப்போலேருந்து இருக்கான். எங்கள் அம்மா கல்யாணம் பண்ண புதுசுலேருந்து இந்த குண்டான் இருக்கான். எங்கள் அம்மா வந்து இது ஒரு சென்டிமெண்ட்டாக வச்சுருக்காங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்ததான் அது. எங்கேயோ போய் கோயிலுக்கு போகும்போது எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் கோயிலுக்கு போகும்போது வாங்கினாங்களாம். அது வந்து சென்டிமெண்ட்டாக இன்ன வரைக்கும் எங்கள் அம்மா வச்சுருக்காங்க. அதில் தான் நீங்கள் மீன் குழம்பு வைக்க போகிறேன் நான். கடாய் நல்லா சூடானா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகணுன்னே வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரியட்டும். ரொம்ப கருப்பாக ஆனாலும் குழம்பு வந்து கசக்கிற மட்டும் ஆயிரும். நல்லா செவந்தோன்னே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. நல்லா கொஞ்சம் செவந்தோன்னே நம்ம வந்து வெங்காயம் சேர்க்க வேண்டியதுதான். சின்ன வெங்காயம் தான் மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் வந்து ஒரு க ஒரு பத்து இருபது இருக்கும். வெங்காயம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டாக ஒரு வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகோன்னே கருவேப்பிலை சேர்த்துட்டு கருவேப்பிலை சே நல்லா இது பண்ணோன்னா வந்து க தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துருக்கோம். ரெண்டு தக்காளி போடலாம். எங்கள் அம்மா தான் புளியெல்லாம் ஊற வச்சுட்டு போயிட்டாங்க. எனக்கு அளவு தெரியாதுன்னு சொல்லிட்டு புளியெல்லாம் ஊற வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், எல்லா மீ எல்லா கொ மீன் வந்து எல்லாத்தையும் குழம்பு வச்சிருன்னு சொல்லிட்டு போனாங்களா, எனக்கு காதில் விழுவலை. அதனால் நான் வந்து பாதி குழம்பு வச்சுட்டு பாதி வந்து பொரிச்சிட்டேன், வறுத்துட்டேன். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஏன் மீனை வறுத்த அப்படின்னு கேட்டாங்க. நீ எதுவுமே சொல்லலாம் செஞ்சிட்டம்மா அப்படின்னு சொன்னேன். ரெண்டு பச்சை மிளகா வந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்கு தான் நம்ம பச்சை மிளகா சேர்க்குறது. மீன் குழம்புலாம் கத் பச்சை மிளகா இருந்தால் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். குழம்புல போடுற பச்சை மிளகா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கருவேப்பிலை ஒரு கத்து சேர்த்துக்கிறேன். இங்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு சுற்றி வேறு கருவேப்பிலை தான். ஊருக்கு வந்தாலே எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இருக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அடுத்து தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து வீடியோவே எடிட் பண்ணவே முடியாது, ஆள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ எடுத்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் நான் எடிட் பண்ணியே நேரம் கிடச்சிச்சு. பாதி பகலில் எடிட் பண்ணால் பாதி நைட்டில் எடிட் பண்ணால் போடவே முடியலைங்க, எடிட் பண்ண முடியல. இங்கே மேட்ச் நடக்குது ஊருக்குள்ளே, அதனால் நான் வீடியோ எடிட் பண்ணவே முடியல. ஒரே சவுண்டு, ரேடியோ, பாட்டு, அதனால் வீடியோவே எடிட் பண்ணவே முடிய மாட்டேங்குது. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு கிச்சனில் நான் ஃபஸ்ட் டைம் மீன் குழம்பு வைக்கிறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிக்கிட்டு இருக்குது. பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். நல்லா வதங்கி அந்த தொக்கு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம்.
இது வந்து எங்கள் வீட்டு கிச்சன் வந்து ஒரு மாடல் கிச்சன். எப்படின்னா இது வந்து கிச்சனே கிடையாது, நாங்களாக செட் பண்ணிக்கிட்டது. இது வந்து ஒரு ஹால் மட்டும்தான். முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வந்து இந்த ஹால் மட்டும் தான் நான் வச்சுருந்தோம். ஜன்னல் அது வந்து காற்று போகிறதுக்கு அந்த காற்று வந்து அனல்லாம் இதாகாது. அதெல்லாம் நாங்கள் வந்து இப்போ வந்து இது வாங்கி வச்சுருக்கோம், ப்ளைவுட் வாங்கி அடித்து வச்சுருக்கோம் ஜன்னலில். இது வந்து கிச்சன் வைக்கிற ஐடியாவே கிடையாது எங்களுக்கு. முன்னாடி வேறு வீட்டில் வைக்கிற இன்னொரு வீட்டில் தான் கிச்சன் வைக்கிற ஐடியா. சரி திடீர்னு முடிவில் வந்து முன்னாடியே நாங்கள் அந்த ஹால்லேயே கிச்சன் வச்சாச்சு. இந்த வீட்டில் ஒரு வீடு கட்டினா அந்த வீட்டில் வந்து கிச்சன் இல்லாமல் இருக்கக்கூடாதான், அதனால் முன்னாடியே கிச்சன் வச்சாச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துறோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள். மிள ம மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். வீட்டில் தனி மிளகாத்தூள் தான், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். எங்கள் ஊரில் இப்போ வீடியோ எடிட் பண்ணும்போது இந்த தவளை சவுண்ட்லாம் கேட்கும் பாருங்கள், அது ரொம்ப அழ நான் நிறைய ரெண்டு மூணு வீடியோவில் அது மாதிரி சொல்லியிருப்பேன், வீடியோ எடிட் பண்ணும்போது ச தவளை சவுண்டு கேட்கும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தவளை சவுண்டு ஃபுல்லாக கேட்கும். இப்போ நான் இன்றைக்கி தான் நடவு நட்டாங்க ஃபுல்லாக, வீட்டுக்கு முன்னாடியெல்லாம் இன்றைக்கி நடவு நட்டுருக்காங்க. ஃபுல்லாக தவளை சவுண்டாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும் இங்கே வந்தாலே தவளை சவுண்டு கேட்குறதுக்கு. தவளை மசாலா சேர்த்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. அந்த பச்சை வாடை போனால் தான் குழம்பு சூப்பராக இருக்கும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், எடிட் பண்ணும்போது சி வீடியோ எல்லா வீடியோவிலும் நான் இதே தான் சொல்லிகிட்டு இருப்பேன். அந்த பச்சை வாடை சில பேர் வந்து புளியோட கரைச்சி மசாலா ஊற்றுவாங்க. நாங்கள் எப்போதும் தனியாக வதக்கிட்டு தான் லாஸ்ட்டில் வந்து புளி தண்ணி ஊற்றுவோம். இப்போ மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போய்ட்டு புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு டைம் புளி நான் கரைச்சேன்னா வடிகட்டினா அந்த கையில் எனக்கு வடிகட்டவே தெரியாது, வடி இல்லாமல் எனக்கு வடி வடிகட்ட தெரியாது. அதனால் இன்னொரு டைம் வந்து அந்த முழுசாக அந்த புளி இருந்த மட்டும் இருந்துச்சு, அதனால் ஒரு டைம் வடிகட்டி ஊற்றிக்கிட்டேன். இது மாதிரி எப்போதும் நான் ஊற்ற மாட்டேன், கரைச்சி தான் வச்சுருப்பேன். இப்போ வந்து வடிகட்ட எனக்கு தெரியல, அதனால் இப்போ வந்து ஒரு டைம் வந்து இருக்கிற மட்டும் எனக்கு ஃபீலாக இருந்துச்சு, அதனால் நான் வடிகட்டிக்கிட்டேன். அதான் இப்போ எங்கள் அம்மா புளி நிறையா ஊற வச்சுட்டு போயிட்டாங்க, எல்லா மீனுக்கும் சொல்லிட்டு புளி ஊற வச்சுட்டு போயிட்டாங்க. நான் தான் வறுக்கிறதுக்கு தனியாக வச்சுட்டேன். அதெல்லாம் எங்கள் அம்மா வந்து திட்டினாங்க, புளி வந்து நான் எல்லா மீனுக்கும் தான் சேர்த்து ஊற வச்சுட்டு போனேன், நீ ஏன் வறுத்த அப்படின்னு கேட்டாங்க. பரவாயில்ல விடுமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் புளிப்பாக தான் இருந்துச்சு. மாங்காய் வேறு நம்ம சேர்த்துக்கனால ரொம்ப கொஞ்சம் புளிப்பாக தான் இருந்துச்சு. எனக்கு புளிப்பாக இருந்தால் தான் பிடிக்கும். மீன் குழம்பு நல்லா புளிப்பாக காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம தேவையான தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும். அந்த கேப்பில் வந்து தேங்காய் அரைச்சி எடுத்து வந்துடலாம். குழம்பு தேவையாக அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். ஒரு நாலஞ்சு பேருக்கு சாப்பிட்ற மட்டும் நான் இன்றைக்கி குழம்பு வச்சுருக்கேன். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நம்ம போய் தேங்காய் அரைச்சி வந்துடலாம். அந்த தேங்காயில் வந்து எங்கள் அம்மா வெங்காயம் சேர்த்துக்க சொன்னாங்க. நான் வெங்காயம் இன்ன வரைக்கும் சேர்த்ததே கிடையாது. இப்போ வந்து ஒரு அஞ்சு வெங்காயம் சேர்த்துருக்கேன். சோம்பு சேர்த்து அரைச்சி வந்துருக்கேன். அதுக்குள்ளே குழம்பும் நல்லா கொதிச்சிட்டு இப்போ வந்து அரைச்ச தேங்காய் நம்ம சேர்த்துக்கலாம்.
சங்கரா மீன் தான் இன்றைக்கி வாங்கியிருக்கோம் நம்ம. அது ஒரு கிலோவா ரெண்டு கிலோவா எனக்கு ஒரு கிலோவா அரை கிலோவான்னு தெரியல. ஆனால் சங்கரா மீன் தான் வாங்கினோம். எப்பொழுதும் வந்து இங்கே ஒருத்தவங்க கொண்டு வருவாங்க, மீன்காரவங்க கொண்டு வருவாங்க. இப்போ வர்றதில்ல. ஊர்லேருந்து வந்ததுலேருந்து அவங்க வர்றதில்ல. அவங்கள்ட்ட நூறுரூபாய்க்கு கூட வாங்கலாம். நண்டெல்லாம் கொண்டு வருவாங்க. அவங்கள்ட்ட வாங்கினா கம்மியாக வாங்கலாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கொஞ்சம் இருக்கும். இப்போல்லாம் ஒரத்த நாட்டில் போய் தான் வாங்க முடியும், மார்க்கெட்டில் தான் போய் வாங்க முடியும். நமக்கு இங்கே கொண்டு வராங்க கிடையாது. இப்போ அரைச்ச தேங்காவை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு மாங்காய் போட்டு அதுக்கப்புறம் நம்ம மீன் போட போகிறோம். இன்றைக்கி அம்மா இல்லை, நான் தான் என்னோடய சமையல் தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே. காலைல தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. மத்தியானம் சாப்பாடு வந்து மீன் குழம்பு. நைட்டுக்கு தோசையாச்சும் சாப்பாடாச்சும் வடிச்சுக்கலாம். எப்படியும் மீன் மீன் குழம்பு இருக்கும் நைட்டுக்கு. மீன் குழம்பு அன்றைக்கி வைக்கிறத விட மறுநாள் மறுநாள் சாப்பிட தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுபோல் மாங்காய் சீசன் வேறு ஆரம்பிச்சிட்டா மாங்காய் சூ வெட்டி போட்டு சூடு பண்ணி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பழைய குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்புலேயே பழைய எந்த குழம்பும் பழைய குழம்பும் பிடிக்காது. ஆனால் மீன் குழம்புல பழைய குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்து நல்லா மூடி போட்டு மூடிடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மாங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா கொதித்து மசாலாவோட பச்சை வாடை நல்லா போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்தனா போதும். சரி, தேங்காய் சேர்த்தனா போதும், சாரி மாங்காய் சேர்த்தனா போதும். மாங்காய் சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. சாப்பாடு வந்து ஃபஸ்ட்டே விறகடுப்பு வச்சோம், கொஞ்சமாக சாப்பாடு வச்சோம். அதுக்கப்புறம் வேறு இதுலேயும் சாப்பாடு செய்யணும். ஒரு ஆள் வந்து ரேஷன் அரிசி சாப்பிட்றதுக்காண்டி ரேஷன் அரிசி வந்து விறகடுப்பில் சமைச்சோம். மற்றவங்களுக்குலாம் கடை அரிசி சமைக்க, நல்ல அரிசி சமைக்கிறதாண்டி வேறு இதில் வச்சுருக்கோம். ரேஷன் அரிசி மேக்ஸிமம் சாப்பிட்டதே கிடையாது, எப்போயாச்சும் ஒரு டைம் தான் சாப்பிட்ருக்கோம். ரேஷன் அரிசி வந்து கேட்டதுனால வடித்து வச்சுருக்கோம். மாங்காய் சேர்த்து ஒரு கொதி வந்துருச்சு. மாங்காய்லாம் எங்கள் எல்லார் வீட்லேயும் சும்மா கூட அறுத்துக்கலாம், அந்தளவுக்கு மாங்காய் இருக்குது. எங்கள் வீட்லேயும் அவ்வளோ மாங்காய் இருக்குது. யார் வேணாலும் அறுத்துட்டு போகிறாங்க. அதை கிளி இது தான் சாப்பிடுது, அணில் கிளி எல்லாம் சாப்பிட்டுருக்கு. எங்கள் வீட்டில் ஒரு மாங்காய் கூட நாங்கள் அறுத்து எதுவுமே செஞ்சதே கிடையாது. எல்லாம் வரவங்க போகிறவங்களாம் அறுத்துக்கிட்டே தான் போவாங்க. நாங்கள் எதுவுமே சொல்ல மாட்டோம்.
நாங்கள் மாங்காய் அவ்வளோதான் இங்கே விரும்பவே மாட்டோம். ஏன்னா எல்லார் வீட்லேயும் மாங்காய் இருக்குது. வீடியோ எடிட் பண்ணி எத்தனை தடங்கள். எங்கள் அம்மா அப்பா வந்துட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு செல்லில் வந்து வீடியோ எடுத்தாலோ ஏதாச்சும் செல்லு நோண்டலாம் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது. எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் தான் வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கு. எதுக்கெல்லாம் பயப்பட வேண்டியதாக இருக்கு பாருங்கள். எங்கள் அம்மாவுக்கு செல்லு யூஸ் பண்ணாலே பிடிக்காது. இப்போ வந்து மீன் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி வெட்டியெல்லாம் வாங்கிட்டு வரல, நம்மளே வீட்டிலேயே தான் க்ளீன் பண்ணேன். நான் தான் க்ளீன் பண்ணேன். மீன் சேர்த்து ஒரு கொதி வந்தோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பாடு இனிமேல் செய்யணும். மீன் வறுக்கணும். மீன் போட்டதுக்கப்புறம் பார்க்கலாம். சி குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். நான் தப்பு தப்பாக சொல்லிகிட்டே இருக்கேன், சாரி. ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருக்கு. மீனும் நல்லா வெந்திருக்கும். மீன் இந்த சங்கரா மீன் போட்ட மாதிரி தான் உடையாது. மீன் கரைஞ்செல்லாம் போகாது. எப்படி போடுறோமோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். மாங்காவும் நல்லா வெந்துருச்சு, மீனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக அடுப்பை மா குழம்பு இறக்கி வச்சுட்டு நம்ம சாப்பாடு செஞ்சுட்டு மீன் வறுத்துக்கலாம். ஒரே டைமில் டக்குன்னு வந்து சாப்பாடு வெந்துடும். வீட்டில் அதிகம் வந்து குக்கரே யூஸ் பண்ணவே மாட்டோம். எப்பயாச்சும் பிரியாணி செய்யணும்னா ரொம்ப அர்ஜென்ட்டாக தான் செய்வோம். மற்றபடி குக்கரே கிடையாது. சாப்பாடு வந்து ஒரு கொதியிலே வ வடிச்சிடலாம், சீக்கிரமே வெந்துடும். அதனால் இப்போ டைமு ரெண்டு மணி. நான் செய்யும் போது மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. சாப்பிடும்போது மூணு மணி ஆயிடுச்சு. குழம்பு நிறைய வச்சுட்டேன். எங்கள் அம்மா வந்து திட்டினாங்க, எதுக்கு இவ்வளோ குழம்பு வச்ச அப்படின்னு. நீ தானம்மா நிறைய குழம்பு வைக்க சொன்னால் தான் நிறைய வச்சேன் அப்படின்னு. அவ்வளோதான். குழம்பு இது இறக்கி வச்சுட்டு சாப்பாடையும் மீனையும் வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். காமிக்க மாட்டேன், சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டாச்சு. அவ்வளோதான் இன்னையோட சமையல். இன்னையோட ச இன்னைக்கு வீடியோ எடிட் பண்ணி இன்றைக்கி போட போஸ்ட் ஆகிற வீடியோவிலேருந்து இது வீடியோ எடுத்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் தான்.